ஆதிமந்தி ஆட்டன் அத்தி இது சோழர் கால சிறுகதை. ஆதிமந்தி என்பவள் சோழர் மகள். கரிகாற் சோழனின் மகள் என்று சொல்லப்படுகின்ற ஆதிமந்தி மிக கலைநயம் மிக்கவள். அவள் ஒரு நடன கலா ரசிகை. சேர நாட்டிலிருந்து ஆடல் மற்றும் நீச்சல் கலையில் வல்லவன் ஒருவன் வந்திருக்கிறான் என்று கேள்விப்பட்டாள். அவன் பெயர் ஆட்டன் அத்தி. அவனை ஆதிமந்தி மட்டுமன்றி கலைகளை விரும்பும் அத்தனை பெண்களுக்கும் பிடித்திருந்தது. அந்த காலகட்டத்தில் சோழனின் கீழ் சேரனும் பாண்டியனும் கப்பம் கட்டிய காலம். ஆட்டன் அத்தி சோழ மண்டலத்தில் தனது ஆடல் திறமையை காட்டுவதற்காக வருகிறான். அங்கே பெண்கள் அவனை காதலிப்பதற்காக போட்டியிடுகின்றனர். அப்போது கரிகாலனின் மகள் ஒருத்தி ஆதிமந்தி எனப்படுபவள் கலை ரசனை மிக்க அவள் அத்தியின் நடனத்தை அவன் புது புனலாடும் அழகை கண்டு களிக்க விரும்பினாள். சோழ நாட்டில் இல்லாத மிகவும் தலை சிறந்த நீச்சல் வீரர்கள் யாவரையும் வெற்றி பெற்றவன் சேர நாட்டை சார்ந்த ஆட்டன் அத்தி என்பது அவளுக்கு தெரிய வருகிறது. அவன் மீது ஆதிமந்திக்கே காதல் வளர்கிறது. ஆதிமந்தி ஆட்டன் அத்தியை சந்திக்கிறாள். அவனோடு நேரம் போவது தெரியாமல் உரையாடுகிறாள். ஆட்டன் அத்தி சேர நாட்டை மறந்து சோழன் மகளோடு நேரத்தை கழிக்கிறான். அதே நேரத்தில் அவனையும் விஞ்சும் வகையில் புது புனலாடும் அழகிய மங்கை காவிரி எனப்படுபவளும் அவனை விரும்புகிறாள். காவிரி சோழ நாட்டை சார்ந்த இளமங்கை. அவள் புது புனலாடுவதை எல்லோருமே ரசிப்பர். அவளை ஒருதலையாய் காதலித்த சோழ இளைஞர்கள் அதிகம். அதே நேரத்தில் மடமகள் ஒருத்தி, அவளது பெயர் மருதி. அத்தியின் நடனத்தையும் அவனது அழகையும் பல முறை கேள்விப்பட்டிருக்கிறாள். நாட்கள் உருண்டோடின. மாதங்கள் நகர்ந்து காவிரியில் புது புனல் பெருக்கெடுக்கும் ஆடி வந்தது. உழவர்கள் மகிழ்ந்தனர். புலவர்கள் உழவர்களை கவிதைகளாக வடித்தனர். உழவர்கள் உழவுக் கருவிகளை எடுத்துக்கொண்டு மாடுகளை பூட்டி நிலங்களை உழுதனர். ஆடிப்பட்டத்தில் அவர்கள் விதைகளை விதைக்கலாயினர். நெல், கரும்பு போன்ற கரையோர பயிர்களை உழவர்கள் விதைத்தனர். ஆடிப்பெருக்கு நாள் வந்தது. ஆடிப்பெருக்கு நாளில் காவிரி கரையோர மக்கள் புது புனலாடும் அழகை சோழ மன்னன் முதல் கொண்டு ரசிப்பான் என்பதுதான் அன்றைய காலகட்டத்தில் தொன்று தொட்டு நடந்து வருகின்ற வழக்கமாக இருந்தது. ஆடிப்பெருக்கு நன்னாளில் காவிரி தாய்க்கு நன்றி செலுத்தும் விதமாக ஆற்றில் பெருக்கெடுத்து வரும் நீரை வரவேற்பார்கள். அப்படி வரவேற்கும் விதமாக கரையோர ஆலயங்கள் கன்னியர்கள் ஒன்று கூடி காவிரியை கொண்டாடுவது வழக்கம். பூக்கள் தூவி தீபமேற்றி சோழ நாட்டில் தெய்வமான காவிரி தாயை அவர்கள் அன்றும் கொண்டாடினார்கள். அன்று ஆடிப்பெருக்கு. கரிகால் சோழனும் ஆடிப்பெருக்கின் புது புனலை கண்டுகளிப்பதற்காக கழார் துறைமுகத்திற்கு பூம்புகாருக்கு படைகளோடு புறப்பட்டான்.
சோழ நாட்டைச் சார்ந்த ஏராளமான நீச்சல் வீரர்களும் படை வீரர்களும் புதுப்புனலாடும் கழார் துறைமுகத்திற்கு அருகே குவிக்கப்பட்டிருந்தனர். ஆதிமந்தி முன்பெப்பொழுதும் இல்லாத களையுடன் காணப்பட்டாள். கரிகாற் சோழனிடம் அவள் அனுமதி பெற்றாள். ஆட்டன் அத்தியின் நடனத்தைக் காண ஆதிமந்தியும் அங்கே வந்திருந்தாள். மக்கள் ஆற்றங்கரைகளில் கூடி ஆடிப்பெருக்கைக் கண்டுகளித்தனர். ஒருபுறம் கரையோர கோவில்களில் வழிபாடுகள் நடந்து கொண்டிருந்தன. அன்றைய நாள் பெண்கள் ஆற்றில் குளித்து ஆற்றங்கரையில் ஒவ்வொருவரும் பூஜை செய்ய வேண்டிய கலன்களோடு அணிவகுப்பு போல வரிசையாக நின்றிருந்தனர். அந்த இடத்தை சுத்தம் செய்து பசும் சாணத்தால் மெழுகி அதன் மேல் வாழை இலையை விரித்து அகல் விளக்கேற்றி நெல், கம்பு, வரகு முதலிய தானியங்களை வைத்திருந்தனர். ஒருபுறம் வெற்றிலைப்பாக்கு, மா, பலா, வாழை போன்ற முக்கனிகளோடு விளைந்த தேங்காய்களையே அங்கே காவிரி தாய்க்கு படைப்பதற்காக வைக்கப்பட்டிருந்தனர். இவ்வகை பூஜையின் மூலம் தங்களுக்கு விளைச்சலை தந்த காவிரி தாய்க்கு உழவர்கள் நன்றி செலுத்திக் கொண்டிருந்தனர். மேலும் ஒருபுறம் உழவர் பெண்டிர் விளைச்சலுக்கு நீருக்கு நன்றி செலுத்தி வாழை மட்டையில் விளக்குகள் ஏற்றி அதை ஆற்றில் அனுப்பி கொண்டிருந்தார்கள். ஒருபுறம் காவிரி தாய்க்கு வரிசையாக உடனடி அடுப்புகள் மூலம் புது மண் பானைகளில் பொங்கல் பொங்கி வழிந்தன. வெல்லத்தினாலான பொங்கல் மற்றும் வெண்பொங்கல் வைக்கப்பட்டிருந்தது. அங்கே படையல் நடந்து கொண்டிருந்தன. மற்றொரு புறம் பூக்களை வாரி வாரி தங்களது காவிரி தாயை வரவேற்று கொண்டிருந்தனர் புலவர் பெருமக்களும் பெண்டிர்களும். மட்டுமன்றி புளியோதரை, எலுமிச்சை சாதம், தயிர் சாதம் என்று விதவிதமான சாதங்கள் ஒருபுறம் தயாராகி கொண்டிருந்தன. சோழனின் பரிவாரங்கள் வந்து சேர்ந்தன. ஆதிமந்தி ஒருபுறம் தனது தோழிகள் புடைசூழ சேர மகன் ஆட்டன் அத்தியின் புது புனல் ஆட்டத்தை காண ஆவலுடன் காத்திருந்தாள். ஏற்கனவே அத்தியுடன் புது புனலாட்டத்தில் கலந்து கொள்வதற்காக போட்டிக்காக பெண் காவிரியும் இறங்கினாள். அவளுக்கு தோற்றாலும் ஜெயித்தாலும் அத்தியுடன் கலந்து கொள்வதே பெருமை என நினைப்பவள். அவள் சோழ மங்கை. புது புனலாட்டத்தை ஏற்கனவே கலந்து கொண்டு பல பரிசில்களை அள்ளிச் சென்றவள். இம்முறை அவள் ஆட்டன் அத்தியையே பரிசிலாக தட்டிச் செல்வதற்காக வந்திருக்கிறாள். ஒருபுறம் ஆதிமந்தி புனலாட்டம் முடிந்தவுடன் தனது காதலனை திருமணம் செய்வதற்காக சோழனிடம் அனுமதி பெறுவதற்காக காத்திருக்கிறாள். அது சோழனுக்கும் தெரியும். அவரும் புதுப்புனல் முடிந்த உடனேயே இருவருக்கும் திருமணத்தை நடத்திவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் இருந்தார். புனலாட்டம் ஆரம்பித்தது. முதலில் கரையோரம் விளையாட்டுகளை நிகழ்த்திய ஆட்டன் அத்தியும் காவிரியும் மற்றும் சில புலனாட்ட வீரர்களும் மக்களையும் மன்னனையும் மகிழ்வித்தனர். இவர்களின் பாதுகாப்புக்காக நின்றிருந்த சோழ நாட்டு கடற்படை சார்ந்த நீச்சல் வீரர்கள் தயார் நிலையில் நின்றிருந்தனர். புனலாட்டத்தின் போது நீரில் மூழ்கியவர்களை அவ்வப்போது காப்பாற்றுவது அவர்களின் வழக்கமாக இருந்தது. இப்போதும் அவர்கள் தயார் நிலையில் இருந்தார்கள். ஓரிருவர் புனலாட்டத்தில் நீரில் மூழ்க வீரர்கள் அவர்களை தூக்கி கரை சேர்த்தனர். இப்போது அத்தியின் புனலாட்டம் ஆரம்பித்தது. சோழர் பரிவாரங்கள் உட்பட அத்தியின் ஆட்டத்தை கண்டுகளித்தனர். ஆதிமந்தி குதூகலமடைந்தாள். அத்தியின் ஆட்டம் நீருக்குள் என்றாலும் அவனது கவனமெல்லாம் தோழிகளுடன் இருக்கும் ஆதிமந்தியையே கவர்ந்திருந்தது. ஆனால் போட்டி புனலாட்டத்திற்கு தயாராக வந்த காவிரியோ ஆதிமந்தியின் பக்கம் அத்தியின் கவனம் சென்றுவிடக் கூடாது என்பதற்காகவே அவள் அவனை மறைத்தபடி, ஆதிமந்தியின் முகம் மறைக்கும் அளவிற்கு தனது முடிகளை விரித்தபடி, அத்தி ஆதிமந்திக்கு தெரியாதபடி அவன் கவனத்தை திசை திருப்பி தனது ஆட்டத்தை துரிதப்படுத்தினாள். இப்பொழுது உண்மையிலேயே ஆட்டன் அத்தியின் புனலாட்டம் சூடு பிடித்திருந்தது. கரையில் இருந்தோர் அனைவரும் இருவரையும் கண்டுகளித்தனர். ஆதிமந்தி ஒருபுறம் மகிழ்ச்சியும் இன்னொரு புறம் காவிரியை நினைத்து கலக்கமும் அடைந்தாள். இன்னிசை முழங்கிற்று. ஆட்டன் அத்தி தனது காலில் அணிந்திருந்த கழல் நீருக்கு வெளியே தெரியும்படி புரட்டி காட்டினான். வயிற்றிலிருந்த பொலம்பாண்டின் மணி ஒலிக்கும்படி தனது உடம்பையே நீள்வாக்கில் உருட்டி காட்டினான். அதே சமயத்தில் கரையின் சற்று தள்ளி ஓரிடத்தில் மடமகள் மருதி எப்படியாவது ஆட்டனத்தியை தன் பக்கம் இழுத்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் அவனையே பார்த்து கொண்டு நின்றிருந்தாள். அவளுக்கும் புனலாட்டம் தெரியும். அவளும் பல ஆண்டுகளாக புனலாட்டத்தில் கலந்து கொண்டு பரிசில்களையும் பெற்றவள்தான். அவளும் இப்போது ஆட்டனத்தியை கவர்ந்துவிட வேண்டும் என்பதற்காக கரையில் காத்திருக்கிறாள். இவ்வாறு மூன்று பெண்கள் ஆட்டனத்திக்காக காத்திருக்க ஆதிமந்திக்கு கலக்கம் ஏற்படுகிறது. காவிரி பெண் அவனை தன் பக்கம் திருப்ப விடாமல் முடிகளை விரித்து மறைத்தபடி மயில் போல அங்கே அவள் நடனமாடியபடியே புனலாடியது அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது. ஆற்றின் வெள்ளம் சற்று அதிகரித்ததால் மக்கள் கவனம் ஆட்டன் அத்தியின் மீதும், அதே நேரம் கரையில் வெள்ளம் புரண்டோடுவதைக் கண்டு சிறிது அச்சமும் அடைந்தனர். அதையெல்லாம் கவலைப்படாமல் காவிரி பெண் அத்தியின் அழகில் மயங்கி அவனுடன் நடனம் ஆடியபடியே தனது கூந்தலில் அவனை மறைத்தபடியே ஆதிமந்தியின் பார்வையிலிருந்து சற்று தொலைவில் கொண்டு சென்றாள். இது முன்பை விட ஆதிமந்திக்கு சற்று கலக்கத்தை அதிகரித்தது. எல்லோரும் காவிரியின் கரை புரண்ட வெள்ளத்தை கண்டு அச்சமடையும் அதே நேரம் சோழன் படையினர் மக்களை அப்புறப்படுத்திக் கொண்டிருந்தனர். ஆதிமந்தி மிக்க கலக்கமடைந்தாள். என்ன செய்வதென்றே புரியாத ஒரு நிலை. கரிகாற் சோழனிடம் படைகளை அனுப்பச் சொல்லி புனலாட்டத்தை நிறுத்தச் சொன்னாள். கரையில் ஆடிக்கொண்டிருந்த புனலாடும் வீரர்கள் ஒவ்வொருவராக கரை திரும்பினர். புது புனல் ஆட்டத்தின் வேகத்தில் பாய்ந்து வரும் காவிரியின் போக்கிற்கு தன்னை சமாளிக்க முடியாத வீரர்கள் கரை எழும்பினர். போட்டி புனலாட்டம் ஆடிய காவிரி பெண் சமாளிக்க முடியாமல் திணறினாள். அத்தி அவளை காப்பாற்றுவதற்காக பெரும் போராட்டத்தில் ஈடுபட்டான். பாய்ந்து வரும் வெள்ளத்தின் முன் அவனது போராட்டம் எடுபடாமல் போய்விட்டது. காவிரி என்ற பெயர் படைத்த அந்த பெண் புது புனலில் அடித்து சென்றாள். அவளை காப்பாற்ற மேற்கொண்ட முயற்சியில் மிகுந்த அயர்ச்சியடைந்தான் ஆட்டனத்தி.
அவளைக் காப்பாற்ற முடியாமல் சோர்வடைந்ததால் மேற்கொண்டு சிறுக சிறுக செயலிழந்தான். இப்போது மெல்ல மெல்ல அவனும் அடித்துச் செல்ல ஆரம்பிக்க, மின்னல் வேகத்தில் ஒரு பெண் குதித்தாள். சற்று கரையோரமாக போராடிய ஆட்டனத்தியை லாவகமாக பிடித்து அவனது தலைமுடியைப் பற்றி கரை சேர்த்தாள் மடமகள் மருதி. புனலாட்டத்தில் ஈடுபட்டோர் எல்லோரும் கரையேற காவிரியும் ஆட்டன் அத்தியும் ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்டது உணர்ந்த ஆதிமந்தி பெரும் கலக்கத்துடன் நீச்சல் வீரர்களை கடல் இறக்கினாள். புதுப்புனலாட்டத்தில் சேரன் மகன் ஆட்டன் அத்தியும் சோழன் மகள் காவிரியும் இழந்து விட்டோம் என்ற செய்தி ஆதிமந்திக்கு கிடைக்க பெரும் அதிர்ச்சியடைந்தாள். படை வீரர்கள் சோர்வடையாமல் இருவரையும் தேடும்படி உத்தரவிட்டான் கரிகால் சோழன். எங்கோ ஒரு மூலையில் புனலாட்ட சோழர் பெண் காவிரியை கண்டெடுத்ததாக சொன்னார்கள். ஒருவரும் அத்தியின் உடலை பற்றி சொல்லாததால் நிச்சயம் எங்கோ ஒரு மூலையில் அவன் உயிர் பிழைத்திருப்பான் என்பது மட்டும் ஆதிமந்தி முழுமையாக நம்பியிருந்தாள். ஆட்டனத்தியை காப்பாற்றிய மருதி அவனுக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகளையும் முதலுதவிகளையும் செய்தாள். அவள் தான் யார் என்ற கேள்விக்கு விடை தெரியாத ஒரு சூழலில் நினைவுகளில் அற்று இருந்தான். மருதியை பொறுத்தவரை அவனுக்கு சிகிச்சைகள் அளித்தபடியே பணிவிடைகள் செய்தபடியே அவனோடு மிகவும் நெருங்கி அவனை மனத்தால் நேசித்ததால் ஈருடல் ஓர் உயிராக வாழ்ந்து வந்தாள். ஆதிமந்தியும் சோழ நாட்டவர்களும் ஆட்டன் அத்தியை தேடுவதை நிறுத்தவில்லை. கரையோர கிராமங்களில் தேடினார்கள். கடல் கலக்கும் வரை பூம்புகாரில் கழார் துறைமுகம் வரை தேடினார்கள். அங்கே மீனவர்களும் நீச்சல் வீரர்களும் தேடினார்கள். எங்கும் அத்தியின் உடல் கரை ஒதுங்கிய பாடில்லை. நிச்சயமாக உயிரை தக்க வைத்திருப்பான் என்று முழு முயற்சியில் கிராமம் கிராமமாக தேடிக்கொண்டிருக்க அவளுக்கு இன்பகரமான செய்தியொன்று கிடைத்தது. அதுதான் ஆட்டன் அத்தி மருதியின் வீட்டில் காப்பாற்றப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்பதுதான்.
ஆதிமந்தி புது வெள்ளம் பாய்ந்த காவிரி போல ஓடினாள். உடன் வீரர்களும் வந்தனர். அங்கே மருதியின் இல்லத்தில் மருத்துவ சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டு ஆட்டன் அத்தி நலமுடன் இருப்பதை பார்த்தாள். ஆதிமந்தியை பார்த்ததும் மருதிக்கு எல்லாம் புரிந்துவிட்டது. மருதி ஆதிமந்தியிடம் முழுமையான தகவல்களை சொன்னாள். காதலனை தேடி வந்த ஆதிமந்தியிடம் ஆட்டனத்தியை ஒப்படைத்துவிட்டு மருதி தனக்கு வேறொரு வாய்ப்பு இல்லாததால், தனக்கு எந்தவிதமான வாழ்க்கையின் பிடிப்பும் இல்லாததால் கடலில் விழுந்து தன்னை உயிர் மாய்த்து கொண்டாள். ஆதிமந்தி தான் விரும்பிய சேரன் அத்தியுடன் திருமணம் புரிந்து இனிதே அவர்களது வாழ்க்கை தொடங்கியது. அவர்களது திருமணம் சோழன் கரிகாலன் முன்னிலையில் மிக சிறப்பாக நடந்து சோழ மண்டலமே அந்த திருமணத்தை வியந்தது. மறுநாள் சபை கூட்டப்பட்டது. பொங்கி வரும் காவிரியின் கட்டுக்கடங்காத வெள்ளத்தால் பல ஆயிரக்கணக்கான நஞ்சை நிலங்கள் பயிர்கள் மூழ்கி ஆற்றில் அடித்து செல்லப்பட்ட செய்திகள் சோழ மன்னனை கலக்கமடைய செய்தது. சபை அறிஞர்களையும் புலவர்களையும் வீரர்களையும் அழைத்தான். வருடா வருடம் பொங்கி வரும் வெள்ளத்தில் நிலைமையை சமாளிக்க யோசனைகள் கூறும்படி ஆணையிட்டான். பட்டினப்பாலை எழுதிய உருத்திரங்கண்ணனார் முதல் கொண்டு அந்த சபையில் தங்களது கருத்துக்களை ஆலோசனைகளாக வழங்கினார்கள். அறிஞர்களும் புலவர்களும் சிந்தித்து பல கருத்துக்களை சொன்னார்கள். அவ்வாறு தோன்றிய முதன்மையான கருத்தை செயல்படுத்தினான். அதுதான் காவிரிக்கு கரையெடுக்கும் கல்லணை திட்டம்.
பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக போராடி காவிரி பெருக்கெடுத்து ஓடும் நீரிலேயே கற்களை அமைத்து அதன் மீது மேலும் கற்களை அமைத்து காவிரியின் குறுக்கே அணை கட்டி பொங்கி வரும் காவிரிக்கு சற்று இளைப்பாற வழி ஏற்படுத்தினான். அதற்காக அக்காலத்தில் ஆயிரக்கணக்கான வீரர்களுடன் இலங்கைக்கு சென்று அங்கே அரசாண்டு கொண்டிருந்த முதலாம் கயவாகு என்ற மன்னனிடம் போரிட்டு பத்தாயிரத்திற்கு மேலாக வீரர்களை கொண்டு வந்து காவிரிக்கு கரையெடுக்கும் வேலையை ஆரம்பித்தான் சோழன் கரிகாலன். பெரிய பெரிய கற்பாறைகளை யானைகளின் மீது கொண்டு வந்து காவிரிக்கு கரை எடுக்கும் பணியை சிறப்புடன் ஆரம்பித்தான் மன்னன் கரிகாலன். பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக கட்டப்பட்ட கரை என்ற கல்லணை கட்டி முடிக்கப்பட்டதும் கோலாகலமாக விழா எடுக்கப்பட்டது. பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய புது புனலில் கரை புரண்டு ஓடும் காவிரியை கரைக்குள் அடக்கி அணைக்குள் அரவணைத்து அமைதியாக சோழ மண்டலத்தை சிறப்புற செய்து உழவர்களின் காவலனாக விளங்கினான் கரிகால் பெருவளத்தான். சிறைபிடித்த பத்தாயிரத்திற்கு மேற்பட்ட இலங்கை வீரர்களை விடுவித்து அன்று இலங்கையில் நடந்த மாபெரும் திருவிழாவில் கரிகால் பெருவளத்தானும் கலந்து கொண்டு விழாவுக்கு சிறப்பு செய்தான் என்பது பெருமைக்குரிய விஷயம். அப்போது அங்கே ஆட்சி செய்து கொண்டிருந்தது முதலாம் கயவாகுவின் மகன் இரண்டாம் கயவாகு என்பது குறிப்பிடத்தக்கது. இது அவர்களுடைய மகாவம்சத்திலும் இடம்பெற்றிருக்கிறது. பின் குறிப்பு: ஆதிமந்தி என்பவள் சங்ககால பெண் புலவர்களில் ஒருவராக கருதப்படுகிறார். அது மட்டுமன்றி ஆதிமந்தி கரிகாலனின் மகள் என்று கூறப்படுகிறது. இன்னொரு புறம் கரிகாலனுக்கு உறவு பெண் என்றும் முறைப்பெண் என்றும் கூட கூறப்படுகிறது. கரிகாலன் ஆதிமந்தியை குறுந்தொகை பாடல் முப்பத்தி ஒன்று நினைவுபடுத்துகிறது. அது மட்டுமன்றி சிலப்பதிகார பாடல் ஒன்றும் ஆதிமந்தியை உரை சான்ற மன்னன் கரிகால் வளவன் மகள் வஞ்சிக்கோன் தன்னை புனல் கொள்ளத்தான் புனலின் பின் சென்று கள் நவில் தோளாயோ என கடல் வந்து முன் நிறுத்தி காட்ட அவனை தழீஇக் கொண்டு பொன்னங் கொடிபோல போதந்தாள் என்று இளங்கோவடிகள் ஆதிமந்தியின் காதல் வலிமையை சிலப்பதிகாரத்திலும் எடுத்துச் சொல்கிறார். ஆட்டனத்தி ஆதிமந்தி ஆடிப்பெருக்கில் ஆடிய படலம். நீச்சல் நடன விளையாட்டு வீரன் ஆட்டனத்தி என்பவனை ஆதிமந்தி காதலித்தாள். காவிரியாற்றில் கழார் என்னும் ஊரிலிருந்த நீர்த்துறையில் ஆட்டனத்தி என்பவன் நீச்சல் நடனம் ஆடினான். இந்த நீச்சல் நடனம் கரிகாலன் முன்னிலையில் நடந்தது. காவிரி என்பவள் தாழிருங் கதுப்பு கொண்டவள். ஆற்று வெள்ளம் காவிரியை ஈர்த்தபோது அவள் ஆட்டனத்தியை பிடித்து கொண்டாள். வெள்ளம் இருவரையும் அடித்து சென்றது. காவிரி ஆற்று வெள்ளத்தில் மாண்டு போனாள். நீச்சல் நடனம் நடந்த வெள்ளப்பெருக்கு விழாவைத்தான் இக்கால ஆடிப்பெருக்கு என கொள்ளுதல் பொருத்தமானது. ஆட்டனத்தி கரை ஒதுங்கிக் கிடந்தான். மருதி என்பவள் அவனை காப்பாற்றினாள். ஆதிமந்தி தனது காதலனை கண்டீரோ என்று கேட்டுக்கொண்டு கிராமம் கிராமமாக ஊர் ஊராக அலைந்தாள். இந்த துக்கம் அவளது பாடல்களில் தெரிகிறது. ஆட்டனத்தியை அவளது காதலி ஆதிமந்தியிடம் ஒப்படைத்துவிட்ட கற்பரசி மருதி தனக்கு வேறு பற்றுக்கோடு இன்மையால் கடலுள் பாய்ந்து தன்னை மாய்த்து கொண்டாள். அகநானூறு நாற்பத்தி ஐந்து எழுபத்தி ஆறு, நூற்று முப்பத்தி ஐந்து, இருநூற்று இருபத்தி ஆறு, இருநூற்று முப்பத்தி ஆறு, முன்னூற்று எழுபத்தி ஆறு ஆகிய பாடல்களின் தொகுப்பு செய்தியாக இது நமக்கு கிடைக்கிறது.